ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை. காலைல வந்து நேரமாகவே எழுந்திரிச்சு சாணியெல்லாம் தெளிச்சுட்டு அப்படியே அடுப்பில் வந்து கோலம்லாம் போட்டு விட்டாச்சு. கோலம் அடுப்பில் போட்டு விட்டு தான் வந்து வாசலுக்கு கோலம் போட போனேன். இந்த வாசல் இந்த கோலம் வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து சாப்பாடு வந்து தயிர் சாதம், அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு வறுத்து வச்சுருந்தேன். அது என்னமோ இன்றைக்கி ரொம்ப காரமாக போயிருச்சா, அதனால் ஆத்விக்கு வந்து சரி முட்டை வந்து ஃபுல் பாயில் மாதிரி போட்டு கொடுக்கலாம் அப்படின்னு ஃபுல் பாயில் தான் போட்டு வச்சுருந்தேன். இன்றைக்கி வந்து ஸ்நாக்ஸுக்கு வந்து மாதுளம்பழத்தை வந்து உதுத்து கொடுத்து விட்டேன். ஏன்னா ஸ்கூல் ஆரம்பித்ததுலேருந்து மாதுளம்பழம் வந்து எதுவுமே பழமே கொடுக்கல. அதனால இன்றைக்கி வந்து அதான் இன்றைக்கி ஸ்நாக்ஸு. அப்படியே வந்து உட்காந்து ரொம்ப நாளாச்சு தலை வந்து இந்த மாதிரி உட்காந்து கட்டியே, சரி அப்படின்னு ரொம்ப வந்து முடி வந்து அப்படியே உட்காந்து கொண்டே போட்டுட்ருக்கோம், ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த ஆக்கில் வந்து இன்றைக்கி தலை கட்ட உட்காந்தாச்சு. தலை கட்டிட்டு பால்வாடிலேருந்து மாவு வாங்க சொல்லி ஃபோன் பண்ணிட்டே இருந்தாங்களா, சரின்னு இன்னைக்கு அங்கே தான் போயிருந்தேன். ரொம்ப நாளாச்சு பால்வாடி இப்போல்லாம் போகிறதில்ல. ஆத்திவி வந்து வீட்டில் இருக்கையில அழைச்சிட்டு போயிடுறது, ஏன்னா இங்கே கண்ட்ரோல் பண்ண முடியாதா. இன்றைக்கி வந்து சத்து மாவோ அப்புறம் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் யூனிஃபார்ம் கொடுத்தாங்க. அப்படியே வந்து வாங்கிட்டு ரொம்ப நாளாச்சு போனோன்னே, அதனால் வந்து இன்றைக்கி எல்லோரும் ஏன் வரல ஏன் வரலன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்களா. அப்படியே எல்லாரு கூட உட்காந்து ரொம்ப நேரம் வந்து பேசிகிட்டு இருந்துட்டு அப்புறம் தான் வந்து வீட்டுக்கே வந்தேன். பாய், நாளைக்கு இன்னொரு விலாகில் பார்க்கலாம்.